வணக்கம். இந்த வீடியோல மகாவிஷ்ணு எடுத்த முதல் அவதாரம் மச்ச அவதாரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த 10 அவதாரங்கள் இல்ல 24 அவதாரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ மகாவிஷ்ணு எடுத்த அந்த ஏகப்பட்ட அவதாரங்கள்ல முதல் அவதாரமான மச்சாவதாரம் தான் எல்லா அவதாரத்தை விட முக்கியமான அவதாரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இல்ல கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரம் தான் இதுவரைக்கும் எடுத்த அவதாரங்கள்லேயே ரொம்ப முக்கியமான அவதாரம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லலாம். ஆனாலும் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரம் நிகழ்றதுக்கு ஒரு காரணமா இருந்ததே இந்த மச்சாவதாரம் தான். மச்சாவதாரம் மட்டும் நடக்காம போயிருந்தா இந்த உலகமானது என்னைக்கோ அழிஞ்சு போயிருக்கும், மனித வர்க்கமே இல்லாம ஒளிஞ்சு போயிருக்கும். மனித வர்க்கம் இருந்தாதான் போட்டிகள் பொறாமைகள் இருக்கும். அவங்களுக்கு வேதத்துடைய சாராம்சத்தை போதிக்கணும், எல்லாரையும் நல்ல வழிப்படுத்தணும், ஒழுக்கத்தோட வாழணும், போட்டி பொறாமைகள் இருக்கக்கூடாது, இப்படி பெரிய பெரிய ராசாமாறு அப்ராணி மக்களை அழிக்க கூடாது அப்படின்னு கிருஷ்ணாவதாரம் வந்து மிகப்பெரிய ராஜாக்களை எல்லாம் அழிச்சு ஒழிச்சு இந்த கலியுகத்துக்குள்ள கொண்டு வந்து இந்த ராஜாக்களுடைய அட்டூழியத்தை எல்லாம் அடக்கி கிருஷ்ண பரமாத்மா விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னா, மனுஷங்க இந்த உலகத்துல இருந்தாதானே இதெல்லாம் சாத்தியம். அப்படி மச்சாவதாரம் மட்டும் நடக்காம இருந்தா மனித குலமே அழிஞ்சு போயிருக்கும். அப்படிப்பட்ட முக்கியமான மச்சாவதாரத்தை பத்தி பார்க்க போறோம். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்கள்ல நரசிம்ம ஜெயந்தியை பெரிய அளவுல கொண்டாடுறாங்க, ராமநவமி கொண்டாடப்படுது, கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுது. அதே மாதிரியே வருஷா வருஷம் இந்த மச்சாவதார ஜெயந்தியும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அது நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அதனால இந்த மச்சாவதாரத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். மச்சாவதாரம் உருவானதுக்கு பின்னால ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுது. அதுல ஒரு காரணம் தான் இந்த உலகத்துல மனித குலமே அழிஞ்சு போயிரும் அப்படிங்கிற நேரத்துல மச்சாவதாரமாக மகாவிஷ்ணு உருவெடுத்து வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த உலகம் அழிய போகுது அப்படின்னு சொன்னா அது ஆண்டவனுடைய கட்டளைப்படிதான் நடக்குது. திடீர்னு ஒன்றும் உலகம் அழிஞ்சிராதே. உலகம் சிருஷ்டிக்கப்படுறப்பவே அதுக்கு அழிவு நாள் அப்படின்னு ஒன்று இருக்கும் தானே. அப்படி இருக்கும்போது ஆண்டவனால அவராலேயே உருவாக்கப்பட்டு அவராலேயே அழிக்கப்படக்கூடிய அந்த உலகத்துடைய அழிவை ஏன் ஆண்டவன் நடுவுல வந்து தடுத்து நுப்பாட்டணும், மறுபடியும் மனுஷ குலத்தை வாழ வைக்கணும் அப்படின்னா எதுக்காக இப்படி ஒரு கட்டமைப்பு உருவாச்சு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். இதுக்கான விடயத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்த உலகமானது என்னைக்கு உருவாக்கப்படுது, இந்த உலகம் உருவாகி இந்த பூமியானது இந்த அண்ட சராசரமானது எத்தனை வருஷம் கழிச்சு அழிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த பூமியுடைய ஆயுட்காலமானது, நம்ம சுத்தி இருக்கக்கூடிய இந்த அண்ட சராசரங்களுடைய ஆயுட்காலமானது 311 லட்சம் கோடி வருஷங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 311 லட்சம் கோடி வருஷங்கள் அப்படின்னா இவ்வளவு பெரிய நம்பர் சொல்றமே, இந்த நம்பர் அதுலயும் துல்லியமா 311 லட்சம் கோடி வருஷங்கள் அப்படின்னு எதை வச்சு கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிறணும். தேவலோகத்துடைய கால கணக்கை வச்சு தான் மனிதர்களுடைய இந்த 311 லட்சம் கோடி வருஷங்கள் அப்படின்னு கணிக்கப்படுது.
சரி, தேவர்களுடைய காலத்துக்கும் இந்த பூமியில இருக்கக்கூடிய இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய காலத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டா, தேவலோகத்துல பிரம்மதேவருடைய ஆயுட்காலம், பிரம்மதேவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறத வச்சு தான் இந்த காலக்கணக்குகள்லாம் சொல்லப்படுது. அப்படி பார்த்தா பிரம்மதேவருடைய ஒரு நாளுடைய 12 மணி நேரம், அதாவது பிரம்மதேவனுடைய பகல் பொழுது முழுசா பார்த்தோம்னா எந்த ஒரு பகல் பொழுது மட்டுமே 432 கோடி வருஷங்கள் பூலோக கணக்குப்படி வருது. சரி, அதுலயும் 432 கோடி வருஷம் அப்படின்னு எப்படி இவ்வளவு துல்லியமா கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த யுகங்களை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மொத்தம் 4 யுகங்கள் இருக்கு. முதல் யுகம்னு சொல்லப்படக்கூடியது கிருத்த யுகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சத்திய யுகம், ரெண்டாவது திரேத்த யுகம், மூணாவது துவாபர யுகம், நாலாவதா கலியுகம் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த யுகம். இந்த 4 யுகங்களுமே மாறி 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 ஒரு சுழற்சியில வந்துகிட்டே இருக்கும். இந்த 4 யுகங்களையும் பார்க்கும்போது இந்த 4 யுகத்துடைய காலக்கணக்கானது 43,20,000 வருஷங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியயுகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதுல பெரிய பெரிய முனிவர்கள், துறவிகள், எந்நேரமும் ஆண்டவனை பத்தி நினைக்கக்கூடிய அப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கம் உடையவர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய ஆயுட்காலமும் பெருசா இருக்கும், அந்த யுகத்துடைய காலக்கணக்கும் ரொம்பவே பெருசா இருக்கும். எந்த முதல் யுகமான சத்திய யுகத்துல தான் மச்சாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் இப்படிப்பட்ட அவதாரங்கள்லாம் நடக்கும். அதுக்கப்புறமா ரெண்டாவதா வரக்கூடிய அந்த யுகத்துல வாமன அவதாரம், பரசுராமர் அவதாரம், ராமாவதாரம் இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறமா மூணாவது யுகத்துல தான் பலராமருடைய அவதாரம், கிருஷ்ணாவதாரம் இதெல்லாம் நடக்குது. கடைசியாக இப்ப நாலாவது யுகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நாலாவது யுகத்துடைய முடிவுல கல்கி அவதாரம் நடக்கும் அப்படின்னு நம்பப்படுது. சோ இந்த 4 யுகங்களே நமக்கு ஒரு மிகப்பெரிய சுழற்சி. இந்த 4 யுகமும் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் சத்திய யுகம் ஆரம்பிக்கும். அப்படியாக அந்த சைக்கிள் போய்கிட்டே இருக்கும். இப்ப சொன்னமே ஒரு சைக்கிள், இது மாதிரி 1000 சைக்கிள், 1000 முறை இந்த சுழற்சியானது நடந்து முடியும் போதுதான் பிரம்மதேவருடைய ஒரு நாள் பகல் பொழுது நடக்கும். அந்த பகல் பொழுதுதான் 432 கோடி வருஷங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சோ பிரம்மதேவனுடைய இந்த பகல் பொழுத கல்பகாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல பூரா பிரம்மன் படைப்பு தொழில பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறமா அடுத்த 12 மணி நேரம் பிரம்மதேவன் தூக்கத்துக்கு போயிடுவாரு. அப்படி பிரம்மதேவர் தூங்கக்கூடிய அந்த நேரத்தை தான் அழிவு நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த பகல் முடிஞ்சு அவர் ஓய்வெடுக்கக்கூடிய அடுத்த 12 மணி நேரத்துல பிரளயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரளயத்துல இந்த உலகமானது அழிக்கப்பட்டு மறுபடியும் சிருஷ்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல காலக்கணக்கை பத்தி எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். மனிதர்களுடைய பங்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, மனித குலமானது பிரம்மதேவனுடைய இந்த பகல் பொழுது முழுக்க இருந்துகிட்டே இருக்கும். கடைசியாக அந்த கல்பகாலம்னு சொல்லி முடிஞ்சு பிரளயம் வரும்போதுதான் அப்ப எந்த மனுஷனும் இருக்க மாட்டாங்க, இந்த உலகத்துல எந்த ஜீவராசியும் இல்லாம அழிஞ்சு போகும். அப்படியாக பிரம்மதேவனுடைய பகல் பொழுது அந்த 12 மணி நேரம் அந்த 432 கோடி வருஷங்கள் நடந்துகிட்டு இருக்கும் போது பிரம்மதேவன் அவருடைய வாரிசுகளை உருவாக்கியிருப்பாரு. பிரம்மதேவனுடைய மானசீக புத்திரர்களாக மனுன்னு சொல்லப்படக்கூடிய அவருடைய மைந்தர்கள் பிறந்து வந்திருப்பாங்க. அவங்க தான் மனித குலத்தை எல்லாம் தோற்றுவிச்சு நம்முடைய முன்னோர்களா இருக்காங்க அப்படின்னு நம்பப்படுது. முதன் முதல்ல இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் போது பிரம்மதேவனுடைய மகனாக முதல் மனிதனாக வந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா ஸ்வயம்புவ மனு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஸ்வயம்புவ மனுவும் அவருடைய மனைவியான சத்தரூபா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதுக்கப்புறமாக இந்த மனித குலமானது தலை தோங்குறதுக்காக நிறைய குழந்தைகளை பெத்தாங்க. அவங்களுடைய சந்ததிகள் தான் வழி வழியா வந்து இன்னைக்கு நம்ம பல்கி பெருகி இருக்கக்கூடிய இந்த மனித சமுதாயத்தை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த 432 கோடி வருஷங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு மனு இருப்பாரு. அந்த மனுவுடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த மனு வருவாரு, அடுத்த மனு வருவாரு அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். ஆனா ஏன் இப்படி தொடர்ச்சியாக மனுக்கள் உருவாகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி வரலாம். பிரம்மதேவர் தன்னுடைய ஒரு பகல் பொழுது ஆட்சி பண்றதுக்காக 14 மனுக்களை உருவாக்கி இருப்பார். அதாவது 14 பிரம்மனுடைய வாரிசுகளை உருவாக்கி இருப்பாரு. இந்த 14 வாரிசுகளும் 71 முறை இந்த 4 சுழற்சிகளை பத்தி சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா. சத்தியயுகம், திரேத்த யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு இந்த 4 யுகம் நடக்கும். அது 1000 தடவை நடந்து முடிஞ்சாதான் பிரம்மனுடைய ஒரு பகல் ஒளியும் அப்படின்னு சொன்னோம் பாத்தீங்களா. அதுல அந்த 1000த்துல 71 சைக்கிள் 71 சைக்கிளா இந்த 14 பேரும் பிரிச்சு இந்த பூலோகத்துடைய மனுக்களாக இருந்து இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மாந்தர்களுக்கு எல்லாமே அவங்க தலைவர்களாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அதுல ஒரு மனுவாக இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கமே இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய இந்த வருஷம் இது பிரம்மனுடைய பகல் பொழுதுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய்கிட்டு இருக்கு. அப்போ 14 மனுக்கள் பிரம்மனுடைய இந்த பகல் பொழுதுல பூரா ஆண்டுகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னமே, நம்முடைய மனுவாக இருக்கக்கூடியவர் ஏழாவதாக வரக்கூடியவர். இதுக்கு முன்னால 6 மனுக்களுடைய அந்த ஆட்சியானது முடிஞ்சு போயிருச்சு. ஏழாவதாக ஒரு மனு இப்ப நம்ம ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஆண்டுகிட்டு இருக்காரே அந்த ஏழாவது மனு, அவரைத்தான் மச்சாவதாரத்துல வந்து மகாவிஷ்ணு காப்பாத்திருக்காரு. அந்த ஏழாவது மனுவை மகாவிஷ்ணு மச்சாவதாரம் எடுத்து காப்பாத்தாம போயிருந்தாரு அப்படின்னு சொன்னா என்னைக்கு நம்ம எல்லாம் கிடையாது. நமக்கு முன்னால கிருஷ்ணாவதாரம், ராமாவதாரம், வேற எந்த அவதாரமுமே நடந்திருக்க முடியாது அப்படிங்கிறதான் இங்க விஷயம். சரி, ஆனா இந்த உலகமானது பிரம்மதேவருடைய அந்த ஒரு முழு பகலானது முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் திரும்ப தூங்குறப்ப தானே இந்த உலகமானது அழியும்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது பிரம்மதேவன் தூங்குறதுக்கான வாய்ப்பே இல்லையே. ஏன்னா 14 மனுக்களுடைய ஆட்சி முடிஞ்சாதான் பிரம்மன் தூங்குவாரு. இப்போ ஏழாவது மனு வந்துகிட்டு இருக்கும்போது ஏன் உலகத்துக்கு ஒரு அழிவு சூழ்நிலை வருது, ஏன் மகாவிஷ்ணு அதை காப்பாத்துறாரு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரலாம். எந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, ஒவ்வொரு மனுவும் 71 சைக்கிள் ஆட்சி பண்றாங்கன்னு சொல்றோம் பாத்தீங்களா. அதாவது 30 கோடியே 67 லட்சம் வருஷங்கள் ஒவ்வொரு மனுவும் ஆட்சி பண்ணுவாங்க. இந்த ஒரு மனுவுடைய ஆட்சி முடிஞ்சு மறு மனுவானவர் வர்றதுக்குள்ள 17,28,000 வருஷங்கள் இந்த உலகமானது நல்லா தண்ணிக்குள்ள மூழ்கி போயிடும். உலகம் அழியாது, பூமியும் அழியாது, அண்டசராசரம் அழியாது. ஆனா உயிரினங்கள் எல்லாம் அழிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படிப்பட்ட நேரத்துல மனு மட்டும் தங்கியிருந்து அடுத்து மாந்தர்கள் எல்லாம் இந்த பூமியில பல்கி பெருகிறதுக்காக மனு மட்டும் காப்பாற்றப்படுவாரு. மனுவோட சேர்ந்து சப்த ரிஷிமார்களும் இந்த உலகத்துல ஒவ்வொரு உயிரினத்திலிருந்து ஒரு ஜோடியும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்கள், மரம், செடி கொடிகள் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஜோடி மட்டும் எடுத்து பாதுகாக்கப்பட்டு மறுபடியும் இந்த உலகமானது சிருஷ்டிக்கப்படும் அப்படின்னு தான் இந்த சைக்கிளானது சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் ஏழாவது மனுவாக நாமெல்லாம் இன்னைக்கு தோன்றதுக்கு காரணமாக இருந்த வைவாஸ்தவ மனு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சத்தியவிரதன் அப்படிங்கிற ராஜாவுக்கு நிகழ்ந்துச்சு. அவருடைய ஆட்சி காலமானது 6 மனுக்களுடைய ஆட்சி காலம் முடிஞ்சு ஏழாவது மனுவாக அவர் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அந்த காலத்துல இருந்த ராஜாக்கள்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையை வாழல. இதுல குறிப்பா சொல்லணும்னா வைவாஸ்தவ மனு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சத்தியவிரதன் இருக்காரு, அவர் ஒரு மிகப்பெரிய ராஜ ரிஷியா இருந்திருக்காரு. அவரே ராஜாவாக இருந்து தான் ராஜாவாகவே இருந்தாலும் ஒரு முனிவரை போல, ஒரு சாதுவை போல ஒரு அமைதியான வாழ்க்கையை நடத்தி வந்தாரு. அப்படிப்பட்ட நேரத்துல இந்த சத்தியவிரதனை, இந்த வைவாஸ்தவ மனுவை அடுத்து மறுபடியும் இந்த உலகமானது தண்ணிக்குள்ள மூழ்க போகுது. இவரை வச்சு மறுபடியும் மனித குலத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு திருவிளையாடலானது நடக்குது. அது என்னன்னு சொல்லி கேட்டா, இந்த வைவாஸ்தவ மனு ஏழாவது மனு இருக்காரு, அவர் உண்மையாகவே தென்னாட்டை, இந்த தென்னிந்திய நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த ஒரு மன்னர் அப்படின்னு சொல்லப்படுது. இவரும் முதன் முதல்ல பிரம்மனுடைய மகனாக சுவாயம்புவ மனு உருவானார் பாத்தீங்களா, அவருடைய வழித்தோன்றலாக வந்து சூரிய பகவான் இருக்காரே, சூரிய பகவான் அவருடைய மகனாக வந்தவர் தான் இந்த ஏழாவது மனு. சோ ஏழாவது மனு ஆண்டவன் மேல அதீத பக்தி வச்சு தண்ணி மட்டும்தான் குடிப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு விரதத்தை இருந்து அவருடைய காலத்தை கடத்தி வராரு. ஒரு நாள் காலையில இந்த ராஜரிஷியாக இருக்கக்கூடிய ஏழாவது மனுவான சத்தியவிரதன் தன்னுடைய பூஜைகளை எல்லாம் முடிக்கிறதுக்காக ஆத்து நீர்ல போய் நின்று அந்த நீரை அள்ளி அள்ளி சாமிக்கு அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட நேரத்துல அவருடைய கையில ஒரு சின்ன மீன், ஒரு தங்க மீன், ஒரு சின்ன மீன் வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மீனை பார்த்த உடனேயுமே, ஆஹா, ஒரு மீன் நம்ம கைக்குள்ள மாட்டிக்கிச்சு, மீன் எவ்வளவு பயந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் ஆத்து நீர்ல விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் தண்ணியை மோக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பவும் அந்த மீன் அவருடைய கைக்குள்ள வருது. இப்படியாக 3 முறை அவர் மோந்து பார்க்கும் போதும் 3 முறையும் அந்த சின்ன மீனானது அவர் கைக்குள்ள எப்படியோ வந்து சேர்ந்துருது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சமயத்துல நம்முடைய மனு மறுபடியும் தண்ணிக்குள்ள அந்த மீனை விட போகும்போது அந்த மீன் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்குது. இந்த தண்ணியில பெரிய மீன்கள் நிறைய இருக்கு, அதெல்லாம் என்ன சாப்பிட்ரும் அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு, அதனால எனக்கு அடைக்கலம் கொடுக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுச்சான். அதனால தன்னுடைய கையில் அவர் கொண்டு வந்திருந்த கமண்டலத்துக்குள்ள இந்த சின்ன மீனை போட்டு எடுத்துக்கிட்டு அவருடைய ஆசிரமத்துக்கு கொண்டு போனாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆசிரமத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்கும் போது ரொம்ப குறுகிய காலத்துக்குள்ளேயே அந்த சின்ன மீனானது கமண்டல அளவுக்கு பெருசா வளர்ந்து போயிருது. அதனால அந்த மீனானது என்னை வேற ஒரு இடத்துல மாத்துங்க, கொஞ்சம் பெரிய தண்ணி இருக்கக்கூடிய பாத்திரத்துக்கு மாத்துங்க அப்படின்னு கேட்டதாகவும், அதே மாதிரியே இந்த ஏழாவது மனுவும் அந்த மீனை வேற ஒரு பாத்திரத்துல மாத்துறாரு. மாத்தி இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே மீன் ரொம்ப பெருசா வளர்ந்துருது. அதுக்கப்புறமா ஒரு கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு பார்க்குறாரு, அது கிணத்தளவு பெருசாகுது. அதுக்கப்புறமா கிணத்தையும் தாண்டி ஒரு பெரிய ஏரிக்குள்ள தூக்கி போட்டா இந்த மீனானது பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 25 கிலோமீட்டர் ஆழத்தோட, 25 கிலோமீட்டர் நீளத்தோட, 12.5 கிலோமீட்டர் அகலத்தோட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏரியில கொண்டு போய் இந்த மீனை போடுறாரு. ஆனா அத்தம் பெரிய ஏரியை விட பெரிய மீனாக அந்த மீன் உருவாயிருது. அதனால கடைசியாக அந்த மீனை கொண்டு போய் கடல்ல போய் போட்டுறாரு நம்முடைய ஏழாவது மனு. அப்படி கடலுக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் இது ஒரு சாதாரணமான மீன் இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் நம்ம ஆத்துல சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய கையில வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த மனு, நம்முடைய ஏழாவது மனு, அந்த மீனுடைய உண்மையான காட்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மச்சாவதார விஷ்ணுவாக அந்த மீனானது நம்முடைய ஏழாவது மனுவான சத்தியவிரதனுக்கு காட்சி கொடுக்கிறது. காட்சி கொடுக்கிறது மட்டும் இல்லாம இன்னையிலிருந்து ஏழாவது நாள்ல, சில இடங்கள்ல 18வது நாள்னு சொல்றாங்க, இன்னையிலிருந்து ஏழாவது நாள்ல ஒரு மிகப்பெரிய வெள்ளமானது இந்த பூமியை சூழ போகுது. அப்படிப்பட்ட நேரத்துல உன்னை காப்பாத்துறதுக்கு நான் வருவேன், ஒரு பெரிய படகு செஞ்சு வச்சு அதுல நீயும் சப்தரிஷிமார்களும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிராணிகள்ல ஒவ்வொன்றுல ஒவ்வொரு வகையும் மூலிகை மருந்துகள், அது போக தானியங்கள், விதைகள், இதை எல்லாத்தையும் சேகரிச்சு வச்சுக்க, உங்களுடைய உயிரை காப்பாத்தி மறுபடியும் ஒரு கரையில கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மச்சாவதார மூர்த்தி நம்முடைய ஏழாவது மனு கிட்ட சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதே கதையில சின்ன சின்ன மாற்றங்களோட என்ன சொல்லப்படுதுன்னா, நீ ஒரு படகை எதுவும் செய்ய வேணாம், நானே ஒரு படகை, ஒரு ஊழி தேரை உனக்கு அனுப்பி வைப்பேன். அந்த தேரானது ஊருக்குள்ள வந்து நிற்கும், அதுக்குள்ள நீ நான் சொன்ன மாதிரி அத்தனை விஷயங்களை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த தேரானது தானாக நகர்ந்து வந்து ஒரு படகாக மாறும். அந்த படகை மீனாக வந்து நான் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி மச்சாவதார மூர்த்தி சொன்னதாகவும் சொல்லப்படுது. எது எப்படியோ ஆண்டவன் சொன்ன மாதிரியே அந்த ஏழாவது நாள்ல மேகங்கள் எல்லாம் கருக்க தொடங்குது, பெருமழையானது பொழிய ஆரம்பிக்குது, கடலுடைய மட்டமானது உயர ஆரம்பிக்குது. இப்போ இவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த தென்னாடு, இதை தாண்டி உலகத்துடைய அத்தனை பகுதிகளும் அழிஞ்சு போய் இந்த தென்னாட்டை நோக்கி வெள்ளமானது வந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல அந்த படகுல ஏறிக்கிட்டு நம்முடைய ஏழாவது மனுவான சத்தியவிரதனும் சப்த ரிஷிமார்களும் மற்ற உயிரினங்களும் அந்த படகுல இருக்கும்போது வாசுகி பாம்புன்னு சொல்றாங்க, சில இடத்துல சேஷன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படியோ இந்த பாம்பை வச்சு அந்த தங்க மீனானது மச்சாவதார மூர்த்தியானது கடலுக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. அதனுடைய மூக்கு மேல ஒரு பெரிய கொம்போட வந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த கொம்பு எதுக்கு அப்படின்னு சொன்னா இந்த படகை கட்டி இழுத்துட்டு போகணும் அப்படிங்கறதுக்காகவே அந்த மீனானது ஒரு கொம்போட இருந்துச்சுன்னும் அந்த கொம்புல வாசுகி பாம்பை வச்சோ இல்ல சேஷனை வச்சோ இந்த படகை கட்டி இழுத்து கொண்டு நம்முடைய மச்சாவதார மூர்த்தி அந்த மழையானது நின்று அந்த பெருவெள்ளமானது வடிகிற வரைக்கும் இவங்களை அந்த படகுலே வச்சு காப்பாத்தி கடைசியாக இமயமலையுடைய உயரமான சிகரமாக இருந்த நௌபந்தனா அப்படிங்கிற சிகரத்துல போய் இவங்களை பத்திரமா சேர்த்தாருன்னும், அதுக்கப்புறமா அந்த இடத்துல இறங்கி நம்முடைய ஏழாவது மனுவும் மற்ற உயிரினங்களும் எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்தை மறுபடியும் பல்கி பெருக வச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த வெள்ளமெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த உலகம் பூரா எல்லா உயிரினங்களும் தலை தோங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல சொல்லப்பட்ட சத்தியவிரதன் அப்படிங்கிற அந்த ஏழாவது மனுவுக்கு தான் இசுவாகு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மகன் பிறக்கிறாரு. இந்த இசுவாகு தான் சூரிய வம்சம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்து வந்தாரு அந்த வம்சத்துடைய முன்னோராக இருந்தவர். ஏன் இந்த வம்சத்துக்கே சூரிய வம்சம் அப்படின்னு பேருன்னு கேட்டா, நம்முடைய ஏழாவது மனுவான இந்த சத்தியவிரதனானவர் சூரியனுடைய மகனாக இருந்ததுனாலதான் அந்த ஒட்டுமொத்த வம்சத்துக்கு பேரே சூரிய வம்சம்னு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சூரிய வம்சத்துல ரகுகுல திலகமாக ரகு வம்சத்துல அவதரிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. சூரிய வம்சம் அப்படின்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அது என்ன ரகு வம்சம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இதே வம்சத்துல இசுவாகுக்கு பின்னால ரகு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராஜா வாழ்ந்து வந்தாரு. அவர் நிறைய பராக்கிரமங்களை பண்ணியிருந்தாரு. அஸ்வமேத யாகத்துக்கு போன குதிரையை காப்பாத்தினார். இப்படி நிறைய விஷயங்களை பண்ணதுனால சூரிய வம்சம் அப்படிங்கிற பேரானது காலப்போக்கில் ரகு வம்சம் அப்படின்னு அவரை பெருமைப்படுத்தும் விதமாக மாறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். முதன் முதல்ல இந்த மனுவை காப்பாத்தினது யாரு? மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணு அந்த மனுவுடைய வம்சத்திலேயே பிற்காலத்துல ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக பிறவி எடுத்து வந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஸோ இதுல இருந்தே மச்சாவதாரமானது எவ்வளவு முக்கியமான அவதாரம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மச்சாவதாரத்தை பத்தி சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாறு. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆதி காலத்துல தேவர்களை எல்லாம் அடக்கி ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு சோமுகாசுரன் அப்படின்னு சொல்லி ஒரு அசுரனானவன் முயற்சி பண்ணான்னு சொல்லப்படுது. இந்த சோமுகாசுரனுக்கு உடலானது மனித உடலாகவும் முகம் மட்டும் குதிரையுடைய முகம் குதிரையுடைய தலையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சோமுகாசுரன் என்ன பண்றான், இந்த உலகத்துல சிருஷ்டி எல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிரம்மதேவன் கிட்ட இருந்த 4 வேதங்களையும் கவர்ந்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி எப்படி கவர்ந்தான் அப்படிங்கிறதுக்கு பின்னாலையும் ஒரு சிறு கதை சொல்லப்படும். அதாவது இந்த கல்ப காலமானது முடிஞ்சு பிரம்மதேவன் தூங்குற நிலைமைக்கு போவார்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அப்படி அவர் தூங்கிக்கிட்டு இருக்கிற காலத்துல கூட அவரை மீறி கொஞ்சம் அவருடைய வேதங்களை எல்லாம் அவர் முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாருன்னு அதை தன்னுடைய மந்திர சக்தியாலையும் தவ வலிமையாலையும் இந்த சோமுகாசுரன் கவர்ந்துகிட்டு 4 வேதங்களையும் கொண்டு போய் கடலுக்கு கீழே ஒளிச்சு வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. கடலுக்கு கீழே ஒளிச்சு வச்சதுக்கு அப்புறமா பிரம்மதேவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா மறுபடியும் கண் விழிச்சு பார்க்கிறாரு. அவரிடத்துல வேதங்கள் இல்லை. வேதங்கள் இருந்தாதான் படைக்கும் தொழில் அவரால் பண்ண முடியும். அந்த சமயத்துல அவர் மகாவிஷ்ணு வேண்டும் போது மகாவிஷ்ணு மச்சாவதார உருவம் கொண்டு போய் கடலுக்கு கீழே ஒளிச்சு வச்சிருந்த அந்த வேதங்களை எல்லாம் மறுபடியும் மீட்டு கொண்டு வந்து அந்த சோமுகாசுரனை, குதிரை முகத்தோட இருக்கக்கூடிய சோமுகாசுரனை அழிச்சு முடிச்சு அந்த 4 வேதங்களையும் பிரம்மதேவர்கிட்ட போய் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவுடைய முக்கியமான அவதாரமான மச்சாவதாரம் தோன்றிய நாளானது ஏப்ரல் மாசத்துல 2024 வரப்போகுது. இந்த வீடியோவை பார்த்து சாமி எல்லாரும் நல்லா கும்பிட்டு அவருடைய அருளை வாங்கிக்கிருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.